வணக்கம், நான் உங்கள் Vasan properties K R Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு என்ற விகிதத்தில் இன்னைக்கு பார்க்க போகிறது செட்டில்மெண்ட் ஆவணம், பவர் ஆவணம், உயில் ஆவணம். இதெல்லாம் ரத்து பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் செட்டில்மெண்ட். செட்டில்மெண்ட்னா என்னென்னு பார்த்தோம். செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ரத்த சம்பந்தமுள்ள உறவுகளுக்கு இடையில் பண்ணலாம், அல்லது ரத்த சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கு இடையில் பண்ணலாம். இதுக்கெல்லாம் ஸ்டாம்ப் டியூட்டி வித்தியாசப்படும். ஆனால் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, பணம் பிரதிபலன் பெற்றுக்கொள்ளாமல் இன்னொருவருக்கு தன்னுடைய சொத்தை தானமாக தருவது. அப்போது இதில் கண்டிஷன் செட்டில்மெண்ட், கண்டிஷன் இல்லாத செட்டில்மெண்ட் இருக்குது. கண்டிஷன் எதுவும் இல்லாமல் நான் இந்த சொத்தை அவருக்கு செட்டில் பண்ணி கொடுத்துட்டேன், இதை எக்காலத்தை கொண்டும் நான் ரத்து பண்ண மாட்டேன் என்ற காரணத்தை குறிப்பிட்டு, கண்டிஷனை குறிப்பிட்டு நீங்கள் செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா அதை ரத்து பண்ண முடியாது. ஆனால் அதே செட்டில்மெண்ட்டில் நான் என்னோட உயிர் நல்லா இருக்கு, உயிரோடு இருக்கும்போதே என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ இவங்களுக்கு நல்லது செய்யும் பொருட்டு நான் எனது சொத்துக்களை இவருக்கு நான் செட்டில் பண்ணி கொடுக்குறேன், இவருக்கு காலம் மட்டும் என்னைய நல்லபடியாக பார்த்துக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் எழுதி கொடுக்குறேன், என்னை பார்த்துக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனை ஏதாவது குறிப்பிடப்பட்டிருந்து, அப்படி வயதான காலத்தில் அந்த செட்டில்மெண்ட் கொடுத்தவரை கவனிக்க தவறும் பட்சத்தில் வழக்கு தொடுத்தால் அந்த செட்டில்மெண்ட் ரத்தாகத்தக்கது. நார்மலாக செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுதி கொடுத்தவங்க போய் ரத்து பண்ண முடியாது, கோர்ட்டில் வழக்கு தொடுத்து தான் ரத்து பண்ண முடியும். ரைட்டுங்களா? ரைட். ரெண்டாவது உயில். உயில் பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். இப்போ உயில் எழுதியாச்சு, எனக்கு பிடிக்கல, அவருக்கு கொடுக்க மனசில் விருப்பம் இல்லை, இன்னொருவருக்கு நான் அந்த உயிலை மாற்றி எழுதுறேன், அவருக்கும் விருப்பம் இல்லை, இன்னொருவருக்கு மாற்றி எழுதுறேன். இந்த மாதிரி ஒரு உயில் எத்தனை பேருக்கு வேணாலும் எழுதலாம். கடைசியாக எழுதப்பட்ட உயில் தான் செல்லத்தக்கது. அதுக்கு முன்னாடி உள்ள உயிலை கேன்சல் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு உயிலை எழுதிட்டு அதுக்கு அடுத்து அடுத்த உயில் எழுதும் பொழுது முத உயிலுக்கான உயிர் செத்து போயிடும், அது இருக்காது. ஏன்னு கேட்டால் ஒரு முறை தான் எழுதப்பட்ட ஆவணத்திற்கு வேல்யூ, ரெண்டாவது முறை அடுத்த நபர் மீது எழுதும்போது முத ஆவணம் செல்லத்தக்கதல்ல. இது இந்திய ஆவண சட்டத்தில் இருக்கக்கூடியது. அப்போது நம்ம உயிரை பொறுத்த வரைக்கும் உயில் எழுதி கொடுத்தவர் எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை, தன்னை கடைசி காலத்தில் பார்க்கல அப்படிங்கிற நேரத்தில் அந்த உயிலை ரத்து பண்ணணும்னு நினச்சா ரத்து பண்ணலாம். அப்போ உயில் வந்து ஒரு நிரந்தர ஆவணம் அல்ல. அது உயிலை எழுதி கொடுத்தவர் இறக்கும் வரை அந்த உயிலை ரத்து பண்ணாமல் இருந்தாலோ, வேறொருவருக்கு புதியதாக அதே சொத்தினை உயில் எழுதி கொடுக்காமல் இருந்தால் மட்டும்தான் அந்த உயில் செல்லத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா பவர். பவர் பொறுத்த வரைக்கும் பவரை கொடுத்தவர் எப்போ வேணாலும் ரத்து பண்ணலாம். இல்லை பவர் கொடுத்தவர் இறந்தாலோ அல்லது தகுதி நிலை இழந்தாலோ அல்லது புத்தி சுவாதம் இல்லாமல் போனாலோ அந்த பவர் செல்லத்தக்கதல்ல. அதுபோல் பவரை வாங்கினவங்களுக்கும் இந்த நிலை ஏற்பட்டால் செல்லத்தக்கதல்ல. இந்த மாதிரி ஒரு ஒரு ஆவணங்களுக்கும் சரியானது, தவறானது, நிலையாக இருக்கக்கூடியது, நிலையற்றது எப்போ ஆகும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துல இந்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அது இந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டிருக்குதா, இல்லை கட்டுப்படாமல் கேன்சல் ஆன பவரை வச்சு எதுவும் கிரையம் எக்ஸிக்யூட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக கவனிக்கணும். அப்படி கவனித்து சொத்து வாங்கணும். இந்த மாதிரி உயில், பவர், செட்டில்மெண்ட் இது மாதிரி உரிமைகள் பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எங்ககிட்ட நீங்கள் கீழ்கண்ட எண்ணில் தொலைபேசியின் மூலமாகவோ அல்லது WhatsApp மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.